என்ற பகுதியை அவர் சொல்றார். அடுத்ததாக வஸ்ஸம்உ வத்தாஅத்து லி உலில் அம்ரி மாதாமு யுஸல்லூன். வஸ்ஸம்உ வத்தாஅத்து லி உலில் அம்ரி மாதாமு யுஸல்லூன். அவர்கள் தொழும் காலமெல்லாம், ஆட்சியாளர்கள் தொழுகை நிலைநாட்டும் காலமெல்லாம் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும், செவிமடுக்க வேண்டும், செவிமடுக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும் என்பது அஹ்லு சுன்னாவுடைய அகீதாவில் உள்ள ஒன்று என்றாங்க. யாரையா ஒச்சோல தாரீங்களா? அப்படி டைமை பார்த்துக்கிறேன். இதில் என்னன்னு சொன்னால், யா அய்யுஹல்ல, ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொன்னான்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். அத்தியுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், தூதருக்கு வழிபடுங்கள், உங்களில் அதிகாரம் உடையவர்களுக்கு என்ன செய்யுங்க, வழிபடுங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா அதிகார அம்ரு, கட்டளையுடையவர்களுக்கு வழிபடுங்கள் என்றான். இதில் வந்து இந்த வசனம் முதலாவது நான் இந்த அகீதாவுடைய பகுதிக்குள்ள வருவதற்கு முன்னால் இதை வந்து பள்ளிக்கு தலைவராக வாரவர் யூஸ் பண்ணுறாரு, ஸ்கூலுக்கு பிரின்சிபலாக வாரவர் யூஸ் பண்ணுறாரு, அதே போல் என்ன ஜமாத்துக்கு தலைவராக வாரவர் யூஸ் பண்ணுறாரு, ஊருக்கு நிர்வாகத்துக்கு வாரவங்க யூஸ் பண்ணுறாரு. இதுக்கு அந்த வசனத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இதுக்கு அந்த வசனங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அங்கெல்லாம் தாவுன், நம்ம வந்து கட்டுப்பட்டு போனால் தான் ஒழுங்காக என்ன செய்யலாம், ஒரு நிர்வாகத்தை கொண்டு போகலாம், முறையாக நடத்தலாம், ஒரு நேர்மையான ஒரு விஷயத்தை சாதிக்கலாம். ஊரில் வந்து என்ன செய்யணும், ஒரு தலைவர் ஒன்று இருந்தால் அந்த தலைவர் வழி நடத்தினா தான் எங்கேயும் என்ன செய்யும், ஒரு இடம் உருப்படி. இது சொல்கிறது ஓகே. ஒத்த ஆகணும், கொஞ்சம் உதவியாக என்ன செய்யுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாயிருங்க, எல்லாரும் தலைவராக போனால் ஒன்றும் என்ன செய்யாது, நடக்க, இது ஓகே. அதை விட்டுட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் உடையவருக்கு வழிபடுங்கள் அல்லாஹ் தாலா சொல்கிறான். இந்த அதிகாரம் உடையவருக்கு இவர் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை, இவர் அதிகாரம் உடையவருக்கு இவர் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி இந்த வசனம் அதுக்கு வரும்? இது வந்து ஆட்சிக்கு மட்டும் உரிய வசனம். இது வந்து ஆட்சிக்கு பள்ளி நிர்வாகத்துக்கு வந்த உடனே உடனே இந்த பயானம் என்ன செஞ்சிடுறது, இந்த அத்தி உல்லாஹ் அத்தி ரசூல ஒலில் அம்ரி மின்கும் என்ற வசனத்தை என்ன செய்ய ஆரம்பிச்சிருது. இதுக்கும் பள்ளி நிர்வாக விஷயங்கள் அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுக்கு தூதருக்கு அமீருக்கு வழிபட்டவன் ரசூலாங்களுக்கு வழிபட்டான், ரசூலாங்களுக்கு வழிபட்டவன் அல்லாஹ்வுக்கு வழிபட்டான், அமீருக்கு மாறு செஞ்சவன் ரசூலாங்களுக்கு மாறு செஞ்சான், ரசூலாங்களுக்கு மாறு செஞ்சவன் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சான். இது யாருக்குரியதல்ல? பள்ளி நிர்வாக தலைவர்களுக்கோ ஸ்கூல் நிர்வாகிகளுக்கோ அல்லது ஜமாத்து நிர்வாகிகளுக்கோ உரியதல்ல. இது வந்து இஸ்லாமிய ஆட்சியாளருக்கும் அதுக்கு கீழே உள்ள கவர்னர்களுக்கும் உரியது. அங்கே கட்டுப்பாடு இதெல்லாம் இருக்கணும். அது கட்டுப்பாடு இங்கே நான் உடச்சு சொல்லலை. ஒவ்வொரு விஷயத்துல கட்டுப்பாடு, தலைவருக்கு கட்டுப்பாடுன்றது ஒன்று இருக்குது. இந்த கட்டுப்பாடுல என்னது, அவரை விட்டு கொஞ்சம் முரம்பட்டா நீ வந்து அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சுட்டா நரகம் அதல்ல. அங்கே வந்து ஒரு ஒற்றுமை சீர்குலைக்கிறன்ற ஒரு வேறொரு தவறுக்கு என்ன செய்யலாம், அவருக்கு ஏற்படலாம். இதை அதோடு என்ன செய்யக்கூடாது, இன்றைக்கும் ஆட்சியாளருக்குரிய சப்ஜெக்ட் எல்லாம் கொண்டு அங்கே ஜாயின் பண்ணக்கூடாது. ஜாயின் பண்ணக்கூடாது நம்ம எப்படி வழங்கிக்கணும்? உங்களுக்கு தெரியும், ஒரு குரூப் உருவாயிடுச்சு, ஜமாத்துல் முஸ்லிமீன் சொல்லி இலங்கையில் ஏத்தாலை பக்கத்தில் ஜமாத்துல் முஸ்லிமீன் என்ற ஒரு குழு உருவாயிடுச்சு. அவங்க இதே ஹதீஸ் தான் எல்லாத்தையும் தூக்கி வச்சாங்க. வச்சு அத்தி உல்லாஹ் அத்தி ரசூல வவுலில் அம்ரி மின்கும், எங்களுக்கு கட்டுப்படணும்ட்டாங்க. உடனே நம்ம என்ன சொன்னோம், இது உங்களுக்குரியது இல்லைன்றோம். இப்போ இவ்வளோ நேரம் எல்லாருக்குரிய தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அவங்க யூஸ் பண்ணோன்னே எங்களுக்கு அந்த வீரியம் விளங்குதா இல்லையா? அவங்க எந்த அளவுக்கு சொல்லிட்டாங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு லைட் ஒன்று இருக்குது, ஒரு அமீர் வந்து கலட்டணும்னு சொல்றாரு, இவர் கலட்டலைன்னா நீ இஸ்லாத்துட்டு வெளியே போயிட்டேன்டார்.
ஏன்னா அமீருக்கு கட்டுப்படணும், விளங்கிட்டா? அமீருக்கு கட்டுப்படணும். அந்த அளவுக்கு டைட்டா என்ன செஞ்சாங்க, அந்த அந்த அவருடைய அக்கீதா என்ன செஞ்சது போனதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே தவறான இடத்துக்கு இதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இது எதுக்குன்னா இஸ்லாமிய ஆட்சி என்றதை கருதுறதுக்காக வந்த ஒரு விஷயம். இதில் என்ன சொல்றாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஸ்ஸம்உ வத்தா, இதெல்லாம் ஷரஹ்ல வருதா, விளக்கத்தில் உள்ளது. அதாவது அஸ்ஸம்உ வத்தாஅத்து அலல் மர்இல் முஸ்லிமி ஃபீமா ஹப்ப வ கரிஹ மா லம் யுமர் பிமஅசியத்தின் ஃபஇதா உமிர பிமஅசிய ஃபலா சம்அ வலா தாஅ. செவிமடுக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும், வெறுத்தாலும் விரும்பினாலும், வெறுத்தாலும் விரும்பினாலும் செவிமடுக்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும். வெறுத்தாலும் விரும்பினாலும் என்றதுக்கு விளக்கத்தை பின்னால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பாவம் ஒன்றை அவர் ஏவாத வரைக்கும், பாவம் ஒன்றை அப்படின்னா வெறுத்தாலும் விரும்பினாலும் என்ன, பாவத்துக்கு உள்ளேயும் பாவம் இல்லாமலும் விருப்பு வெறுப்பு இருக்குது. அவர் ஒரு கட்டளை போடுவார், அந்த கட்டளை வந்து இவருக்கு விருப்பம் இல்லாத ஒரு கட்டளையாக இருக்கும். ஆனால் என்ன செய்யணும், கட்டுப்படணும். அது குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணான ஒரு பாவம் என்று தெரியாத வரைக்கும் என்ன செய்யணும், கட்டுப்பட வேண்டும். ஃபஇதா உமிர பிமாசியா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பாவம் செய்யுமாறு, சாராயம் குடிங்க, சினிமா ஹாலுக்கு போங்க, தொழாதீங்க, விபச்சாரம் ஈடுபடுங்க, இசை நிகழ்ச்சி நடத்துங்க, இப்படி ஒரு கட்டளை வருது. வந்தா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஃபலா சம்அ வலா தாஅ, செவிமடுத்தலும் இல்லை கட்டுப்படுதலும் இல்லை. அப்ப ஏனடா பாவத்தில் கட்டுப்படுதல்ன்றது இல்லை அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சஹீஹுல் புகாரியில 7144வது இலக்கம். அடுத்து ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால் முஸ்லிம்ல 1847வது இலக்கத்துல தஸ்மஅ வ துதீஉ லில் அமீரி வ இன் துரிப ظஹ்ருக் வ உஹித மாலுக் ஃபஸ்மஅ வ அதி. உன் முதுகு அடிக்கப்பட்டு உடைக்கப்பட்டாலும் சரி, உன் சொத்து எடுக்கப்பட்டாலும் சரி, நீங்கள் கட்டுப்படுங்கள், செவிமடுங்கள், கட்டுப்படுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது அர்த்தம் என்ன? அடிமையா வாழுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லலை. இதை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் எடுத்து பார்த்தீங்கன்னா கருத்து சுதந்திரம் இல்லை. இந்த வார்த்தை எப்படி இருக்கும்? இதை ஒரு யாராவது எடுத்து ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதரி இதை பார்த்தாருன்னா அவர் என்ன நினைப்பார்? ஏன்னா அவங்க பழக்கப்பட்டிருக்கிற, அவங்க வளர்க்கப்பட்டிருக்கிற முறையில் அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால் என்ன, அதாவது கருத்து சுதந்திரம் இல்லை, இஸ்லாத்தில் என்னது ஒரு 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 அந்த ஜனநாயக முறைமை இல்லை, அப்படிதான் என்ன செய்வாங்க அவர்கள். நிச்சயமாக அவர்கள் அப்படித்தான் என்ன செய்வாங்க, நினைப்பார்கள். இதை இஸ்லாம் என்ன செய்கிறது, தடுக்கிறது. இதை இஸ்லாம் வந்து அப்படி இல்லை, ஆட்சி ஒரு ஆட்சியாளரோடு ஏற்படக்கூடிய இந்த முரணால இதை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, டோட்டல் சமுதாயத்துடைய நலவையும் நம்ம குலைத்து விடக்கூடாது என்றதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இடத்துல பார்க்குறாங்க. இப்போ இதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இன்னொரு செய்தி வருது என்ன சொன்னால், லா தாஅத லி மஹ்லூக்கின் ஃபீ மஅசியத்தில்லா, அல்லாஹ்வுக்கு பாவம் செய்கிற விஷயத்தில் எந்த ஒரு படைப்பினத்துக்கு நம்ம கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றாங்க. இப்போ இவ்வளவு செய்தியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்பட்டு வாழணும் என்பதற்காக சொல்றாங்க. மார்க்கத்துக்கு முரணான ஒன்று நடந்தது என்று சொன்னா ஏவினாங்கண்டா அதுக்கு நம்ம அடிபட்டாலும் கட்டுப்படக்கூடாது, அதுக்கு நம்ம சிறை சென்றாலும் என்ன செய்யக்கூடாது, கட்டுப்படக்கூடாது. ஒருவர் ஒரு காரியத்தை அரசாங்கம் இப்படி செய்து மார்க்கத்துக்கு முரண் எதிர்த்து சிறை போவது வேறு, சிறை போனவர்கள் எல்லாம் கட்டுப்படாதவர்கள் சொல்றது வேறு.
இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சிறை போனார், இமாம் இப்னு தைமியா சிறைக்கு போனார். அப்படின்னு அவங்க கட்டுப்படலை ஆட்சியாளருக்கு. ஆட்சியாளருக்கு அவங்க கட்டுப்பட்டாங்க. ஆனால் சொல்ல வேண்டிய ஹக்கு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. எது முறைன்னு அதை சொன்னாங்க. ஆனால் சிறைக்குள்ள இருந்து இமாம் அஹ்மது பின் ஹம்பல்கிட்ட கேட்கப்படுது, என்ன செய்யற, இவங்களுக்கு பின்னால் தொழுகிறதா, இப்படி நடந்துக்க. அவர் சொன்னார், என்ன ஜமாத்தை என்ன செய்ய வேண்டாம், குலைக்க வேண்டாம், உங்களுக்கு பின்னால் என்ன செய்யுங்க, தொழுங்க. ஆனால் அவர் எதில் இருக்கிறார், சிறையில் இருக்கிறார். இதுதான் அளவுகோல். நாங்கள் வந்து சொல்ல வேண்டிய உண்மையை மக்கள்கிட்ட சொல்லிடணும், இது பிழை, இது மார்க்கத்துக்கு முரண், இப்படி நடக்கக்கூடாது. அதே நேரம் ஆட்சிக்கு எதிராக ஆள் கிளர்ச்சி செய்கிற வேலையும் என்ன செய்யக்கூடாது, செய்யவும் கூடாது. எனவே ஆட்சியாளர் செய்தால் உம்மன் இருக்கிறதா இஸ்லாம் சொன்னோன்னு எங்கே என்ன சொல்ல, இஸ்லாம் எங்கேயும் சொல்லலை. அப்படி ஆட்சியாளர் ஒரு பிழை செய்தால் பிழை. ஆனால் எப்போ சொல்லணும் இதை? தேவையில்லாத நேரத்தில் சம்பந்தம் இல்லாத முறையில் ஆட்கள் கிளற அமைப்பில் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இதுதான் விஷயம். மக்களை தூண்டணும் என்ற நோக்கத்தில், உதாரணமாக ஒரு விஷயத்தில் பிழை நடக்குது, இது பிழை, இது குர்ஆனுக்கு முரண், இது ஹதீஸுக்கு முரண், இதை பின்பற்றக்கூடாது, இது ஓகே. இதை விட்டுட்டு இதுக்கு பிறகு நீங்கள் பொறுமையாக இந்த நாட்டில் சரி வராதுன்னு அர்த்தம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்ட அர்த்தம் என்ன? இது குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு முரணோட சேர்த்து இன்னொரு நோக்கம் இருக்கு, என்ன செய்யுது இருக்குதுன்னு அர்த்தம். இதுதான் சிக்கல். இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் இது. அதே நேரம் மக்கள்கிட்ட பப்ளிக்காக சொல்றதுக்கு முன்னால இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சுடா, தனிப்பட்ட ரீதியாக உனக்கு பேசுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது, அவர் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றா. உண்மையிலே உலகத்தில் என்ன செய்வாங்க, ஒரு நல்ல புத்திசாலி அதைத்தான் என்ன செய்வார், பயன்படுத்துவார். அறிஞர் சொல்றாரு, எனக்கு அல்லாஹு தாலா அங்கீகரிக்கப்பட்ட துவா ஒன்றை தந்தான்னு சொன்னா நான் ஆட்சியாளருக்கு தான் அந்த துவா கேட்பேன். ஏனென்று சொன்னால் அவர் சீராகுவது என்பது அந்த சமுதாயத்துக்கே என்னது பெரியோரு ஹைர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அறிஞர் என்ன செய்றார், சொல்லி காட்டுறார். இந்த பகுதிக்கு பின்னால மாதாமு யுசல்லு, நம்ம வந்து அவரை ஆட்சியாளராக ஷரஇயத்தான ஆட்சியாளராக எதுவரைக்கும் ஏற்கணும்டா. இப்போ அவர் அடிக்கிறாரு, சொத்துக்களை பறிக்கிறாரு, அநியாயங்கள் நடக்குது, நம்ம கண்டிக்கிறோம், சரியா? ஆனால் ஆட்சிக்கு எதிராக கிளம்பலை, அப்படியே தான் இருக்கிறோம். இது எது வரைக்கும் என்றால் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டும் காலம் வரைக்கும் அப்படின்றாங்க சொன்னாங்க. எது வரைக்கும்? மாதாமு யுசல்லூன். இப்போ இதில் அதுக்குரிய ஹதீஸை கொண்டு வரார். இந்த மாதாமு யுசல்லூன் என்ற வார்த்தை இமாம் ஷாஃபியுடைய வார்த்தை, ஹதீஸ்லேயும் வருது, மா அகாமுசலாண்டு. இதுக்கு விளக்கம் சொல்றாரு அப்படின்னு சொன்னால் பாருங்க, ரசூலுல்லாஹ் அழகான ஒரு ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிம்ல 1854வது இலக்கம், 1854. ஹியாரு அஇம்மதிக்கும், உங்களிலேயே சிறந்த ஆட்சியாளர்கள் யார் தெரியுமா? அல்லதீன துஹிப்பூனஹும் வ யுஹிப்பூனக்கும், நீங்களும் அவர்களை விரும்புவீர்கள், அவர்களும் உங்களை விரும்புவார்கள். நீங்களும் ரசூலுல்லாஹ் அவங்க உங்களை விரும்புவாங்கன்னு மட்டும் சொல்லலை, நீங்களும் அவர்களை விரும்புவீர்கள், அவர்களும் உங்களை விரும்புவார்கள். வ யுஸல்லூன அலைக்கும் வ துஸல்லூன அலைஹிம், அவர்கள் உங்களுக்காக பிரார்த்தனை செய்வார்கள், நீங்களும் அவர்களுக்காக என்ன செய்வீர்கள், பிரார்த்தனை செய்வீர்கள். இதுதான் சிறந்த ஆட்சியாளருக்கான அடையாளம். வஷிராரு அஇம்மதிக்கும், உங்களை கெட்ட ஆட்சியாளர்கள் யார் தெரியுமா? அல்லதீன துப்கிதூனஹும், நீங்களும் அவர்களை வெறுப்பீர்கள்.
வயுப்கிதூனக்கும், அவர்கள் உங்களை என்ன செய்வார்கள்? வெறுப்பார்கள். இது எப்பயும் சமமாக தான் நடக்கும். வெறுத்து விரும்புதல் ஒன்று என்ன செய்யாது, நடக்காது. விருப்பம்னா விருப்பம், வெறுப்பம்னா வெறுப்பு, ரெண்டு பக்கத்துல என்ன செய்யும், அதை ஷேர் ஆகிரும். வத்தல் அனூனஹும் வயல் அனூனக்கும், நீங்களும் அவர்களை சபிப்பீர்கள், அவர்களும் உங்களை சபிப்பார்கள். அப்படின்னா என்ன? ஆட்சியாளர் கட்டுப்படுறது உள்ளத்தால விரும்புன்ற அர்த்தம் அல்ல. மோசமான ஆட்சி என்றா மக்களை கிளர்ந்தல் செய்து அவற்றில் கொஞ்சம் நஞ்சம் நன்மை இல்லாமல் போகக்கூடாதுக்கான பொறுமையாக இருக்கிறோமே தவிர உள்ளத்தால என்னது சாபமும் ஏச்சும் கவலையும் என்ன செய்யும் ஒரு மூமினுக்கு இருந்து கொண்டிருக்கும். கீழ யா ரசூலுல்லாஹ், அப்புறம் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, அஃபலா நுனாபிதுஹும் பிஸ்ஸைஃப், அல்லாஹ்வின் தூதரே கெட்டவர்கள்டா வாள் எடுத்து போராடவான்னு கேட்குறாங்க. கெட்டவர்கள்டா வெறுப்பும் லானத்தோட நிற்காம வாள் எடுத்து போராடவா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபகால லா, ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இல்லை, மா அகாமு ஃபீகுமுஸ் ஸலா, உங்களில் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டும் காலமெல்லாம். எல்லாம் அநியாயம் நடக்குது, ஆனால் 5 டைம்ஸ் தொழுகை வந்து என்ன செய்யுது, அப்படியே நிறைவேற்றப்படுகிறது. அதில் மிகவும் உறுதியாக அவர் என்ன செய்கிறாரு, இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பொறுமையாக என்ன செஞ்சுக்கோங்க, இருந்துக்கங்க. அதாவது 3 விஷயங்கள் பாருங்களேன். ஒன்று, அவர்களுடைய தீமைகளை நம்ம கண்டிச்சுக்கிட்டு விளங்கப்படுத்திக்கிட்டு இருப்போம். அதே நேரம் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டினா கட்டுப்பட்டுக்கன்னு என்ன செய்வோம், இருப்போம். அவருக்கு எதிராக கிளந்தருகின்ற வேலையை நம்ம என்ன செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். சொல்லிட்டு சொல்லுவாங்க, அலாமன் வலிய அலைஹி வாலின், யார் அவர் சொல்றாங்க, ஒருவரை ஒருவர் பொறுப்பெடுத்து, அதாவது ஆட்சிக்கு வந்து ஒருவர் மீது ஒருவர் ஆட்சிக்கு வந்து, ஃபரஆஹு யஅதி ஷைஅன் மின் மஅசியத்தில்லா, அல்லாஹ் தடுத்த ஒன்றை அவர் செய்வதை இவர் கண்டால், மார்க்கத்துக்கு முரணான ஒன்றை செய்வதை இவர் கண்டுட்டான்னு சொன்னா, ஃபல் யக்ரஹ் மா யஅதி மின் மஅசியத்தில்லா, அவர் செய்யக்கூடிய அந்த பாவத்தை அவர் வெறுக்கட்டும். அவர் செய்றாரே அந்த பாவத்தை அவர் விரும்பட்டும்னு சொல்லல ரசூலுல்லாஹ், வெறுக்கட்டும். வலா யன்ஸி அன்ன யதம் மின் தா, ஆனால் கட்டுப்படுதலை அவர் கலட்டி கொள்ள வேண்டாம். பாவத்தை வெறுக்கட்டும், பாவத்தை கண்டிக்கட்டும், ஆனால் கட்டுப்படுகிறதை என்ன செய்யக்கூடாது, அவர் விளக்க வேண்டாம் என்றார். பாருங்க, ஒரு விஷயத்தை கண்டிப்பா நீங்க எல்லாம் மற்ற இடத்துல எல்லாம் என்ன பார்க்கலாம்னா, ஆட்சி தவறு செஞ்சா ஆட்சியை மாத்தணும் தான் அடுத்த கோஷம் இருக்கு. அதாவது கோடான கோடி செலவழிச்சு ஆவும் நடந்து நாட்டில் அதெல்லாம் ஒட்டி ஒரு ஆட்சி வந்துடும். அவன் ஒரு சின்ன ஊழல், இந்த நம்ம நாடுகளை வச்சு நடத்திடப்படாது, வளமையாவே ஊழல். சரியா, நான் சொல்றேன், ஒரு ஊழல் நடந்துட்டுன்னு வைங்களேன், ஊழல் ரைட்டு, ஆட்சியை மாற்று. முதல் முடிவு என்ன, உடனே ஆட்சியை மாற்று. அதை சரி செய்ய முடியுமா, திருத்த முடியுமா, மாற்ற முடியுமா, பேச்சு அதெல்லாம் எதுவுமே என்னது இல்லை. ஜனநாயகம் என்று சொல்ற இடங்களையே உடனே அடுத்த ஆளை கொண்டா இது நடக்குமா, இது அடுத்த ஆள் என்னது, அடுத்த செக்ஷனுக்கு என்ன செய்வான், வருவான். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கடா, தீமையை கண்டீங்க, பாவத்தை கண்டீங்க, ஆனால் வலி அந்த கட்டுப்படுதலை என்ன செய்ய வேண்டாம், எடுத்துக்கொள்ள வேண்டாம்ன்றாங்க. இது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு சரியான வடிவத்தில் பார்த்தார்கள் என்பதற்கான ஆதாரம். பாவம் செய்கிறானா அவனுக்கு எதிராக கிளம்புனா கவாரிஜ், பாவம் செய்கிறானா ஆளை என்ன செய்ய ஆட்சியாளர் தூக்கு என்று சொல்றது ஹுரூஜியத்தான ஒரு கொள்கை. நீங்க தான் சொல்றோம். ஹுரூஜியத்தான கொள்கை எதல்ல கண்டிக்கிறது, ஹுரூஜியத்தான கொள்கை இல்லை. பிழை என்று சொல்றது ஹுரூஜியத்தான கொள்கை அல்ல. வல் உலாத்து, அதாவது இமாம் ஷாஃபியுடைய அடுத்த வார்த்தை, வல் உலாத்து லா யுஹ்ரஜு அலைஹிம் பிஸ்ஸைஃப்.
ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கப்படக்கூடாது. இந்த நிபந்தனை, அவர்கள் தொழுகை நிலைநாட்டும் காலமெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கக்கூடாதுன்னு சொன்னது யாரு? இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ இதில் அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி அவர் பதிவு செய்கிறாரு. 7056வது இலக்கம். இல்லா அன் தரவு குஃப்ரன் பவாஹன் இந்தக்கும் மினல்லாஹி ஃபீஹி புர்ஹான் ஃபீஹி புர்ஹான். நீங்கள் ஒரு ஆட்சியாளருக்கு எதிராக யுத்தம் செய்வதாக இருந்து அவரை நீக்குவதாக இருந்தால் தெளிவாக உங்களிடத்திலே அவர் குஃப்ர் செய்தார் என்பதற்கு இறைவன் புறம் இருந்து ஒரு ஆதாரம் இருந்தால் நீங்க என்ன செய்யலாம், அவரை நீக்கலாம். இப்ப ரெண்டு நிபந்தனை, தொழுகை அவர்கள் நிலைநாட்டணும், குஃப்ர் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அந்த குஃப்ர் எப்படிப்பட்ட குஃப்ரா இருக்கணும்? ஆட்சியாளர் வந்து சூனியம் செஞ்சுட்டார், என்ன காபிர், அவருக்கு எதிராக கிளம்பு அப்படின்னு என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. ஆட்சியாளர் சூனியத்தை நம்புறாரு, ஆட்சியாளர் அது குஃப்ருன்னு சொல்றாங்களா இல்லையா? ஆட்சியாளர் சூனியத்தை நம்புறாரு, இப்போ என்ன தவறு, காஃபிர். இப்படி இல்லை. அந்த குஃப்ருக்கு எப்படி இருக்கணும்டா, நேரடி ஆதாரம் குர்ஆன்ல, நேரடி இறைவன் திட்ட தெளிவாக, அதாவது இந்த இஸ்லாமிய உம்மத்தே அது குஃப்ருன்னு என்ன செய்யும் அவன் சொல்ற அமைப்பிலான ஒரு ஆதாரம் இருக்கணும். உண்டு. அந்த குஃப்ருக்குரிய மூணு சிபத்தை பாருங்க. அது பாவமாக இருக்கக்கூடாது, வெறும் பாவமாக இருக்கக்கூடாது, குஃபுராக இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, அந்த குஃபுருக்கு நேரடி ஆதாரம் என்ன செய்யணும், குர்ஆன்லையும் சுன்னாலையும் இருக்கணும். ரெண்டாவது, அது வெளிப்படையாக விளங்குற குஃபுராக இருக்கணும். ஓ, இப்போ ஆட்சியாளரை பார்த்து இன்னொரு ஆளுக்காக தொழுது வெட்டிக்கிறார், குஃபுரா இல்லையான்னு என்னது எடுத்துடக்கூடாது. விளங்கிட்டா? தெளிவான, அதாவது மிக தெளிவாக விளங்கக்கூடிய ஒரு குஃபுராக அது இருக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாதவர் மீது அவர் செஞ்சிட்டாரு, சத்தியம் பண்ணிட்டாரு, தெரியாம செஞ்சாரா, தெரிஞ்சு செஞ்சாரா, ஏன் செஞ்சாரா, எதுக்கு ஒண்ணுமே விளங்காது அதில். எனவே இந்த மாதிரி இருக்கக்கூடாது. யூடியூப்ல பார்த்து போட்டு இறங்கிடக்கூடாது. விளங்கிட்டா? குஃபுர் ரெண்டு பேர்ல என்னது, ஓ குரோஸை போட்டாரு, ரைட், யூடியூப்ல வந்தாச்சு என்னது, அதுலேயே இறங்கிடக்கூடாது. அப்போ புரிஞ்சுக்கொள்ளணும் ஆதாரம் மட்டும் என்ன, பவா, மிக தெளிவாக என்ன செய்யணும், அது இருக்கணும். அப்போ பாருங்க, முதல் நிபந்தனை தொழுகை அவர்கள் நிலைநாட்டணும். இரண்டாவது, அது இருக்கக்கூடிய குஃபுர் ஒன்று நடந்ததுன்னா அந்த குஃபுர் இந்த மூணு பண்புகளோடு என்ன செய்யணும், இருக்கணும். அடுத்தது இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தொகுப்பு போறார். கிட்டத்தட்ட 5 நிபந்தனை சொல்றார். ஒரு ஆட்சியாளருக்கு எதிராக அவரை நீக்குதல் என்ற பகுதி இஸ்லாமிய இதில் வருமாக இருந்தால் இந்த 5 இதோட தான் வரும். ஒன்று, அவர் வந்து குஃப்ர் செய்யணும், இந்த மூணு சிபத்துக்களோடு உள்ள குஃப்ர் செய்யணும். இரண்டாவது, அதாவது பிரிச்சே சொல்றாரா, முதலாவது அதாவது அவர் குஃப்ர் செய்யணும், அந்த குஃப்ர் என்பது வெளிப்படையான குஃப்ராக இருக்கணும். மூன்றாவது, அதுக்கு குர்ஆன் சுன்னாவிலிருந்து நேரடியான ஒரு ஆதாரம் என்ன செய்யணும், அதுக்கு நிரூபிக்க முடிந்த வகையில் நேரடியான ஒரு ஆதாரம் இருக்கணும். அப்போ மூணாவது நிபந்தனை. நான்காவது, அவருக்கு பதிலாக ஒரு முஸ்லிமான ஆட்சியாளரை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
அதுக்கு பதிலாக என்ன செய்யணும்? முக்கிய முஸ்லீமான ஆட்சியாளர் ரெடியாக இருக்கணும். இப்போ உதாரணமாக ஒரு ஆட்சியாளர் நீக்கிறோம், நீக்கிட்டு அடுத்தது வந்து அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு லெவலில் இல்லாட்டியும் கூட ஒரு உமர் பின் அப்துல் அசீஸ், ஒரு அப்பாசிய கலீஃபா, அட்லீஸ்ட் அப்துல் ஹமீத் மாதிரியான உஸ்மானிய கலீஃபா ஒருத்தரையாவது என்ன கொண்டு வரது அப்படி ஆகிக்குது. மாற்றிட்டு அடுத்தது வாரம் யாருன்னு பார்த்தா இது பரவாயில்லைன்ற லெவலில் என்ன செய்யுது அது இருந்துட்டு அவன் நாட்டுக்காவது கொஞ்சம் நல்லா நடந்திருப்பான், நாட்டுக்காவது நல்லா நடக்கக்கூடிய ஒருத்தனா இருந்திருப்பான். இப்போ உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தால், அது வெளிப்படையாக சொல்றதா இருந்தால், இந்த கடாஃபியும் சதாம் ஹுசைன் எடுத்துக்கன்னு சொன்னால் உண்மையிலேயே நாட்டுக்கு நிறைய, அதாவது அவர்கள் வந்து நன்மை செய்திருக்கிறார்கள். பல அநியாயங்கள் என்ற ஒரு பகுதி இருக்குது, சரியா? நாடு என்ற இடத்துல அவங்களுடைய சில முக்கியமான வார்த்தைகள், சில முக்கியமான ஸ்டேட்மெண்ட் பார்க்கல யாரும் மறுக்க மாட்டாங்க. அவர்கள்ட்ட ஒரு என்னது ஒரு நல்ல மனநிலை ஒன்று இருந்திருக்கு. ஆனால் இப்போ அவர்களை நீக்க போய் வந்த விளைவு இருக்குதே, அவர்களை நீக்க போய் வந்த விளைவு நல்லா இருக்குதா அசிங்கமாக்குதா? அசிங்கமான விளைவாக்குது. அந்த நீக்கிறதுக்கு அங்க விரும்பியோ விரும்பாமலோ நீக்கப்படுற பிளான் அங்க முடிஞ்சாச்சு. அது வந்து முஸ்லீம்கள் விரும்பினோ விரும்பலையோ, மத்திய கிழக்குல எந்த ஆட்சியாளர் விரும்பினாலும் விரும்பாட்டியும் என்ன, அது நீக்கப்படுற பீரியட், அது நீக்கப்படுற குறிப்பிட்ட டைம்ல அது நடக்கும். அதுக்கு நீங்க நாம வந்து என்னது அரபுலக புரட்சி, அந்த புரட்சி, வசந்தம் அப்படி என்ன சொல்லிட்டாலும் சரி, சரியா கம்யூனிஸ்ட் தலைகளா பார்த்து தூக்கிடுவாங்க. இப்போ நடந்துக்கிறவங்க எல்லாம் அந்த புரட்சியை பாருங்க, எல்லாம் அந்த ஆதரவாக தான் இருக்கும். அது மட்டும்தான் தூக்கப்பட்டிருக்குது, சரியா? அப்போ இதுக்கு ஒரு சப்ஜெக்ட் ஒன்று இருக்கு. அதுக்கு மறைமுகமாக ரஷ்யா ஒரு அடி என்ன செய்யும், சிரியால கொடுக்கும், சரியா? இதெல்லாம் ஒரு பின்னணியில ஒரு சில விஷயங்கள் என்ன செய்யும் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் வெளிப்படையாக அதுக்கு வேற வேற என்ன காய் நகர்த்தல் மாதிரி நடக்கும். ஆனால் உண்மையை சொல்ல போனால் நீக்கிவிட்டு வாரவன் எப்படி இருக்கணும், நல்லவனா இருக்கணும். இப்போ இந்த இடத்துல நான் இவங்க ரெண்டு பேரும் எந்த செயலையும் ஆதரிக்கல. அவர்கள் மக்களை கொலை செஞ்சாங்க, சிலை வச்சாங்க, அநியாயம் பண்ணாங்க, குர்ஆனே மாத்தி நான் வழங்கிட்டா அந்த வேலையெல்லாம் நடந்தது, அதெல்லாம் குஃப்ரு, அதெல்லாம் வேறு அம்சங்கள். ஆனால் அதுக்கு பிறகு நீக்கி நம்ம ஹலீஃபாவை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தா இதை விட படு கேவலமான ஆட்களாக தான் இருக்கு. அப்போ எது நல்லது? இதுதான் அங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அதாவது ஷர் என்று இருந்தால் அதை விட கேடுதலான வருமாக இருந்தால் என்ன செய்யணும், இதைத்தான் நம்ம வைத்துக் கொள்ளணும் என்றது இயல்பானது. அதனால தான் இவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த லெவலில் கொண்டு வரவன் அவன் ஒரு நல்ல ஒரு முஸ்லீமான ஒரு ஆனா நல்ல மார்க்கப்பட்டுள்ள ஒரு ஆள் உங்களுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். மார்க்கப்பட்டெல்லாம் இருக்குது, பள்ளியோடு உட்கார்ந்துருவாருன்னா அவரையும் கொண்டு வரலாது. ஏன்? ஆட்சி செய்யணும். இங்கே வந்து என்ன செய்யக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஆட்சிக்கு வந்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் பாருங்கன்னு சொல்லி நான் தொழுதுட்டிக்கிறேன், இபாதத் செஞ்சு கண்டிக்கிறேன்னா நீங்கள் ஆட்சிக்கு என்ன சரி வர மாட்டீங்க. மக்களுக்கு நிர்வாகம் செய்யணும், மக்களுக்கு ஆட்சி செய்யணும் என்ற பகுதி இருக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உழைக்க போறாங்க. உமர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க, நீங்க உழைக்க போனீங்கன்னா மக்களுடைய விஷயத்தை என்ன செய்யறது, யார் பார்க்கறது? அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு உழைப்புடைய சிறப்புடைய ஹதீஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க இல்ல, அவங்க சொன்ன நியாயத்தை என்ன செஞ்சது விளங்கிச்சு. பைத்துல் மால்லேருந்து உங்களுக்கு என்ன செய்யும், அது ஒரு பங்குன்னு சொல்லி அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் சொல்றாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க, நான் பைத்துல் மால்லேருந்து என்ன செய்ய மாட்டேன், என்ன எடுக்க மாட்டேன், கடன் வாங்கி வாழ்ந்தார். அப்படித்தான் அவர் என்ன செஞ்சார், வாழ்ந்தார். கடைசியில் அவருடைய குடும்பத்தார்கள் என்ன செய்தார்கள், அந்த கடனை அடைத்தார்கள் செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்போ இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அவரவர்கள் சமூக சப்ஜெக்டை என்ன செய்யணும், நம்ம பார்க்கிற ஒரு ஆளாகவும் இருக்கணும், பொருத்தமான ஆள் அடுத்த பகுதியில் இருக்க வேண்டும். அடுத்ததாக ஐந்தாவது நிபந்தனை, அவரை நீக்கிறதுக்கு சக்தி இருக்கணும்.
ஐந்தாறு பார்த்தீங்கன்னா ஆள் மோசம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் 4 பேர் ரெடியாகி ஒரு இடத்துல கூடி ஆட்சியை நீக்கணும்னு சொன்னால் என்ன நடக்கும்? அதுக்கு பிறகு தொடர்ந்து ஃபித்னாவாக தான் இருக்கும். 5 பேரை தான் நினைப்பான், இதுக்கு பின்னால் பெரிய ஒரு ஹலாயான்னு என்ன செய்யும் இருக்குது அப்படின்னு சொல்லி கடைசியில் சும்மா சந்தேகம் அது இதுன்னு வந்து இருக்கிற நலவுகளும் காணாமல் போகக்கூடிய நிலைமை ஏற்படும். உண்மையிலேயே ஆட்சியாளருக்கு எதிராக கிளம்புற விஷயத்தில் நல்ல ஆட்சியாளராக இருந்தால் அவர் மௌத்தாகுவார், கெட்ட ஆட்சியாளராக இருந்தால் கிளம்பினவங்களாம் என்ன செஞ்சிருவாங்க, மௌத்தாயிருவாங்க. இதான் உலகத்தில் நம்ம காணக்கூடிய விஷயம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நல்ல ஆட்சியாளர், அதனால் என்ன நடந்தது? ஆட்சிக்கு எதிராக போனாங்க, சில சில குற்றச்சாட்டுகளை வச்சு அவர் என்ன செஞ்சிட்டாரு, கொல்லப்பட்டார். மோசமான ஆட்சியாளருக்கு எதிராக இந்த சிரியாவில் போனாங்க, மக்கள் என்ன செய்கிறாங்க, கொத்து கொத்தா கொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையை பார்க்கும். இதை தெரிஞ்சுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் இயன்ற அளவுக்கு என்ன செய்யுங்க, கட்டுப்படுங்க என்று ரசூல் நாங்கள் சொன்னதுக்கான காரணம், அவர்கள் இருப்பதில் இந்த போராடாமல் இருப்பதில் உங்களுக்கு பெரிய நலவு என்ன செய்யுது உண்டு என்பதற்கு அந்த பகுதி நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக கடைசியாக அதை சொல்லி நம்ம முடிச்சுக்கொள்கிறோம். வல் ஹிலாஃபத்து ஃபீ குரைஷ், வல் ஹிலாஃபத்து ஃபீ குரைஷ். ஹிலாஃபத் என்பது குறைஷி பரம்பரைக்கு உரியது. நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல் ஹிலாஃபத்து ஃபீ குரைஷ், குறைஷி பரம்பரையில் என்ன செய்யும், அது இருக்கும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது சஹீஹ் முஸ்லிம்ல வார செய்தி. இதை ஷேக் மௌலானா மௌதூதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதை மறுத்தாங்க இந்த ஹதீஸை. அது என்ன குறைஷியோட கொண்டு போய் என்ன செய்யறது, இதை ஜாயின் பண்ணுறது அப்படின்றார். ஆனால் அப்படி மறுத்திருக்க வேண்டிய சிந்தனையை பயன்படுத்தி மறுத்திருக்க வேண்டிய செய்தி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக அதில் சொன்னார்கள். அதாவது மா அகாமுத்தீன், அவர்கள் இந்த மார்க்கத்தை நிலைநாட்டும் காலமெல்லாம், அவர்கள் இந்த தீனை நிலைநாட்டும் காலமெல்லாம். அதனால குறைஷிகளுக்கு ஆட்சியை கொடுத்தல் என்ற அந்த சிஃபத்து எதோட எந்த நிபந்தனையோட சம்பந்தப்பட்டது? அவர்கள் மார்க்கத்தை நிலைநாட்டுவார்களான்றது. என்றைக்கு அவங்க மார்க்கத்தை நிலைநாட்டலையோ அன்றைக்கு எடுபட்டதுதான் ஆட்சி கையிலிருந்து. அன்றைக்கு எடுபட்ட உமையா ஹிலாஃபத்துல ஆரம்பம் எல்லாம் குறைஷி, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு குறைஷி. அதுக்கு பின்னால் அதை விட்டு போனது தான் இன்றைக்கு துருக்கியை நம்ம என்ன செய்ய உஸ்மானிய ஹிலாஃபத்துன்றோம். யார் அவங்கெல்லாம்? இதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள். அப்பாசிய ஹிலாஃபத்தை பெரும்பாலானவர்கள் அதில் சம்பந்தமே இல்லாதவர்கள். அப்படின்னு அர்த்தம் என்ன? அதெல்லாம் இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்கிறோம், அவங்களுக்கு கட்டுப்பாடுன்னு சொல்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு உலகத்தில் ஆட்சி செய்யக்கூடிய பெரும்பாலானவர்கள் அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள். இந்த ஜோர்தானில் நடக்கக்கூடிய ஆட்சியை தவிர அவர்கள் நசபில் அங்கே போய் சேர்றவங்க தான். அப்போ இந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, இது சஹீஹுல் புகாரியில் 3501வது இலக்கம், லா யஸாலு ஹாதல் அம்ரு ஃபீ குரைஷ், இந்த ஆட்சி என்பது குறைஷிகளில் இருந்து கொண்டே இருக்கும். மா பக்கிய மின்ஹும் இஸ்னான், ரெண்டு பேர் இருந்தாலும் சரி குறைஷியில் டோட்டல் மக்கள் நிற்கிறா, ரெண்டு குறைஷி என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்கன்னா ஆட்சி அவர்களில் தான் என்ன செய்யும் இருக்கும் நாங்கள் சொல்லாங்க. சொல்லிட்டு மா அகாமுத்தீன், அவர்கள் இந்த தீனை நிலைநாட்டும் வரைக்கும். அவங்களுக்கு கொடுத்தா தீன் நிலைநாட்டப்படாதுண்டா ஷூரா என்ன செய்யும், அவங்கள்ட்ட இதை எடுத்து யார் தகுதியோ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ஹபஷி அடிமை உங்களோட ஆட்சிக்கு வந்தாலும் கட்டுப்படுங்கண்ணா. அப்போ மற்ற எல்லா ஹதீதையும் சேர்ந்து இதை புரிஞ்சிக்க எந்த ஒரு பிரச்சனையும் அல்ல. மற்ற எல்லா ஹதீதுகளையும் சேர்த்து இதை புரிஞ்சிக்க எந்த பிரச்சனையும் அல்ல. என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மார்க்கம் நிலைநாட்டும் காலமெல்லாம். இன்னொரு இடத்துல சொல்றாங்க, உங்களுக்கு ஹபசி அடிமை ஆட்சிக்கு வந்தாலும் என்ன செய்யுங்க, அவங்களுக்கு ஒப்படைங்கன்றாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் நிச்சயமாக பல நியாயங்கள், பல காரணங்கள் அதில் இருக்கும் அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதை சொல்லி அவர் எப்படி முடிக்கிறாருன்னு சொன்னால், ஆட்சி இஸ்லாத்துடைய பார்வையில் ஆட்சிக்கு வருதல் என்பது இஸ்லாம் சொல்லல ஜனநாயகம் மட்டும், மன்னராட்சி மட்டும், இப்படி இஸ்லாம் ஆட்சி முறைமைக்கு எதுவுமே என்ன செய்யலை, இஸ்லாம் சொல்லலை. சூரா என்ற ஒரு பகுதி இஸ்லாம் சிறப்பு என்று சொல்லுது. அதுதான் நபித்துவத்தின் அடிப்படையிலான ஹிலாபத் என்று சொல்லுது. சூரா இருக்கணும், அந்த சூரா பொருத்தமானவர்களை தெரிவு செய்யும், அவர்கள் வந்து என்ன செய்வார்கள், ஆட்சிக்கு வருவார்கள். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய சூரா. அப்படி இல்லாம வருவதாக இருந்தால் ஒருவர் வந்து என்ன செய்கிறாரு, நல்ல ஒரு ஆட்சியாளர் பின்னால் இன்னொரு நல்ல ஒரு ஆட்சியாளருக்கு என்ன செய்கிறாரு, இவர் சிறந்த ஒரு ஆட்சியாளர்னு அவருக்கு என்ன செய்கிறாரு, பொறுப்பை கொடுத்தால் அதுவும் இஸ்லாமிய பார்வையில் என்ன நல்ல ஆட்சி நடக்கும். மகனுக்கல்ல, அந்த என்ன சொல்றது, மகனுக்கு மகன் அந்த மன்னராட்சியை சொல்லலை, நல்ல ஒரு ஆட்சியாளர் அபூபக்கர் நான் பார்க்குறேன், உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்கிறவங்க சிறந்தவங்க, அவங்களுக்கு அந்த ஆட்சியை கொடுக்குறாங்க, மக்களும் சூறாவும் என்ன செய்யுது அதை ஏற்றுக்கொண்டால் அதுவும் என்னது ஓகே. அப்படி இல்லாமல் யுத்தம் நடக்குது, ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாடு யுத்தம் நடந்து ஆட்சியாளர் என்ன செய்கிறாரு, மிகைக்கிறாரு, ஆட்சிக்கு வாரார், வந்தாலும் நம்ம என்ன செய்யணும், அவருக்கு கட்டுப்படணும் அப்படின்னு தான் இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுது. இல்லை அவர் ஆட்சி வாழெடுத்து வந்தவர் தானே, அவரை வெட்டு கண்டு சண்டை போடணும்னு இஸ்லாம் என்ன செய்யலை, சொல்லலை. அவர் வந்து குர்ஆனை சொல்லாமல் ஆட்சி செஞ்சார், நம்ம என்ன செய்ய போகிறோம், கட்டுப்பட்டு போகிறோம். இதுதான் இஸ்லாம் ஆட்சி சம்பந்தமாக சொல்லக்கூடிய விஷயம். இப்போ இவ்வளவும் இமாம் ஷாஃபியுடைய வார்த்தையில் உள்ளது வல் ஹிலாஃபத்து ஃபி குரைஷ், குறைஷிகளில் தான் ஹிலாஃபத் இருக்கும் அப்படின்றது. அடுத்த மாதாமு யூசுல், ஆட்சியாளர்கள் எனது தொழும் காலமெல்லாம் அவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும். இப்போ இந்த ஷோர்ட் வார்த்தை கூட பல பிரிவுகளுடைய விஷயத்தில் இமாம் ஷாஃபியுடைய நிலைப்பாடு என்னன்றதை என்ன செஞ்சிடும், சொல்லிடும். இமாம் ஷாஃபி, இமாம் இந்த ஷாஃபி இந்த ஹதீஸை சஹி என்று கருதுறாரு. அதே போல் உங்களுக்கு தெரியும், இமாம் ஷாஃபி இருக்கிற டைம்ல சஹீஹ் புகாரி இருக்குதா, சஹீஹ் புகாரி இருக்கல. அப்போ ஒரு ஹதீஸ் வல் ஹிலாஃபத்து ஃபி குரைஷ், குறைஷிகளில் ஹிலாஃபத் இருக்க மாட்டோம், அவருக்கு ஒரு இஸ்னாது தான், அவருக்கு என்ன, அவருக்கு ஒரு அறிவிப்பால் வரிசை தான் அது. அப்போ அந்த அறிவிப்பால் வரிசை அவர் அக்கீதாவை சொல்கிறன்றது உண்மையிலே அவர் ஹதீஸ் எவ்வளோ பார்த்துருக்கணும், எவ்வளோ ஆய்வு செஞ்சிருக்கணும் என்றதெல்லாம் எங்களுக்கு என்ன செய்யுது காட்டுறதை நம்ம பார்க்குறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள் இன்னும் எஞ்சிய பகுதியில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.